வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
இந்திய தொலைத்தொடர்பு துறையில் காலடி எடுத்து வைத்த ஜியோ வந்த வேகத்தில் மற்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் லாபத்தை காலி செய்தது. இதில் ஏர்டெல், வோடபோன் உள்ளிட்ட பெரிய நிறுவனங்களும் அடக்கம். இதனை அடுத்து ஆன்லைன் வர்த்தகம், ஸ்மார்ட் போன் தயாரிப்பு ஆகியவற்றில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டது. தற்போது அதிர்ச்சியளிக்கும் விதமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் jio browser என்ற பிரத்யேகமான அப்ளிகேஷனை பல்வேறு இந்திய மொழிகளில் வெளியிட்டுள்ளதாம். இதுதான் இந்தியாவின் முதல் பிரவுசர் ஆகும். தற்போது ஆண்ட்ராய்டு மொபைல்களுக்கு மட்டும் கூகுள் பிளே ஸ்டோரில் வெளியாகி இருக்கிறது. ஐபோன்களுக்கும் விரைவில் இந்த பிரவுசர் கிடைக்கும் என தெரிகிறது. jio browser என்ற இந்த பிரத்யேக ஆப் பயன்படுத்துவதற்கு எளிமையாகவும் வேகமாகவும் இயங்கும். jio browser வெறும் 4.8 MB மட்டுமே. மேலும் தமிழ், இந்தி, குஜராத்தி, மராத்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் பெங்காலி ஆகிய 8 இந்திய மொழிகளில் இதனை பயன்படுத்தலாம். நன்றி.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.